வேலூர் மாவட்டம் குடியாத்தம் செருவங்கி அருகே எவரெஸ்ட் கேம்ஸ் கிளப் மற்றும் வேலூர் மாவட்ட அமைச்சூர் கபடி கழக இணைந்து ஜூனியர் ஆண்கள் பெண்கள் கபடி போட்டி இரண்டு நாட்கள் பவன் உள்விளையாட்டு அரங்கத்தில் மின்னொழியில் நடைபெற்றது. போட்டிக்கு மாவட்ட அமைச்சர் கபடி கழக துணைத் தலைவர் ராசி தலித்குமார் தலைமை தாங்கினார். போட்டியை ஒன்றிய குழு உறுப்பினர் இப்ராஹிம் பாபு, ஒன்றிய குழு உறுப்பினர் நகர காவல் ஆய்வாளர் ருக்மாந்தன், அரசு வழக்கறிஞர் லோகநாதன், நகர மன்ற உறுப்பினர் தீபிகா தயாளன் போட்டியை துவங்கி வைத்தனர். ஊராட்சி மன்ற தலைவர்கள் மோகன், சுந்தர், தென்றல் நாயகன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டனர். இந்த போட்டியின் நடுவர்களாக கோபாலன், மோகன், சிவராமன், பாஸ்கரன், முத்து பணியாற்றினர். மேலும் அமைச்சூர் கபடி கழக பொருளாளர் அம்மன் ரவி கலந்து கொண்டார். அனைவருக்கும் எவரெஸ்ட் கபடி கழகத்தின் சார்பில் உணவு வழங்கப்பட்டது. போட்டியில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசு, பணம், கோப்பைகள் வழங்கப்பட்டது. ஜெயந்திரன், அஜய், சுரேந்திரன், தரணி விழா ஏற்பாடுகளை செய்தனர்.